ஜனனி சன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம்.
மீன ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆறாரு. இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு ஜென்ம சனியாக அமையும். இந்த ஜென்ம சனி அமைஞ்சாலும் உங்களுக்கு பெரிய கெடுதல்களை இந்த சனி பகவான் செய்ய மாட்டார். ஏன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. அதனால் உங்களுக்கு சில விரயங்களை தான் கொடுப்பாரு. இப்போது நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வீட்டு மூலமாக உங்களுக்கு சில விரயங்கள் அமையும். அதை வீடை வீடு கட்டுறதுக்கான அமைப்பை மாற்றிக்கிறங்க. அதே மாதிரி நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்ற அமைப்பை விட்டு விடுங்க. நீங்கள் வெளி மாநிலங்களை போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்திக்கிறங்க. அதேமாதிரி படிப்பில் நீங்கள் ஒரு விரயத்தை ஏற்படுத்தலாம். படிப்புக்காக பணத்தை செலவு பண்ணி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு கடன் வாங்கி நீங்கள் ஒரு வாகனத்தை வாங்கலாம். ஒரு கார் வாங்குறதோ ஒரு பைக் வாங்குறதோ அந்த மாதிரி அமைப்பு இந்த காலகட்டத்தில், இந்த சனி பெயர்ச்சி காலகட்ட காலகட்டத்தில் நீங்கள் அமைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் ஜென்ம சனியில் உட்காரும்போது உங்களுடைய சில எண்ணங்களை வந்து ஆக்கிரமிப்பார். தெளிவான ஒரு முடிவு எடுக்க விடாத அளவுக்கு பண்ணுவார். உங்களுக்கு சில அலைச்சல்களை கொடுப்பாரு, நிம்மதியற்ற தூக்கத்தை கொடுப்பாரு. ஆனால் பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியான மீன ராசியில், அதாவது குருவோட ராசியில் சனி பகவான் அமர்றது வந்து அவருடைய கெடுதல்களை வந்து கட்டுப்படுத்தும். அதனால் பெரிய கெடுதல்களை உங்களுக்கு செய்ய மாட்டார். இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சில பேருக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எந்த ஒரு பணம் வரவு செலவு இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். யார் மீது நம்பிக்கை வைக்காதீங்க. உங்களுடைய கணவன் மனைவி பிள்ளைகள் மேலே மேலே மட்டும் நீங்கள் நம்பிக்கை வைங்க. மற்ற நண்பர்கள் கூட மேலே கூட நீங்கள் நம்பிக்கை வைக்காதீங்க. உங்களுக்கு பணம் தர்றேன் இல்லை காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க கூட நம்பிக்கை இழக்கிற அளவுக்கு நடந்துப்பாங்க. அதனால் யாரையுமே இந்த காலகட்டங்களை நம்பாதீங்க. உங்களுடைய தொழில்களை பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பெருசாக தொழில்களை தொடங்காதீங்க. இந்த காலகட்டங்களில் வருமானம் உங்களுக்கு லாபம் கிடைக்கலைனாலும் உங்களுக்கு சிறிய வருமானம் தான் கிடைக்கும். மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. சில பண புரிதல்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதாவது பணத்து கஷ்டத்தை, பணம்னா என்ன அப்படின்னு புரிய வைப்பார். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல், அதாவது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கார், எந்த அளவுக்கு கெடுதலாக இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சனி பகவானுடைய பலன்கள் உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்கும். அதுக்காண்டி எல்லாருக்கும் கெடுதலாக செய்வார் அப்படின்னா செய்ய மாட்டார். உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியோ உச்சமோ ஆகி சில பிரச்சனைகள், அதாவது சனியோட ராகுவோ அமாவாசை சந்திரனோ இல்லை செவ்வாயோ சேர்ந்துருக்கும்போது சனி கடுமையான பாவத்துவமாக உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா இந்த ஜென்மசனி உங்களை பாதிக்கும். இல்லைன்னா அவங்க ஜென்மசனி பாதிக்கவே பாதிக்காது. உங்கள் உங்கள் ஜாதக சுய ஜாதகத்தில் சனியோட குரு சேர்ந்தாலோ உங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி சனியோட சுக்கிரன் சேர்ந்தாலோ உங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி சனியோட புதன் பகவான் சேர்ந்தால் கூட உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் சனி பகவான் கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி சனியோட பார்வை இருந்தால் கூட, அதாவது சனி குருவுக்கு குருவோட பார்வை சனிக்கு இருந்தால் கூட சனி பகவான் எந்த ஒரு கெடுதலையும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகம் இருந்துச்சுன்னா இந்த ஜென்ம சனி உங்களை வந்து கிட்டவே நெருங்காது. அந்த அளவுக்கு உள்ள அமைப்பு தான் இந்த மீன ராசிக்கு இருக்குது. அதனால் பணம் வரவு செலவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைகளில் நெருக்கடி இருக்கும், ஆனால் வேலையை விட்டு விட மாட்டீங்க. அதே மாதிரி பண நெருக்கடி இருக்கும், ஆனால் பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட மாட்டீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சில பாதிப்புகள் மட்டுமே, குறைவான பாதிப்புகள் மட்டுமே இருக்கும். அதனால் நீங்கள் ஈஸியாக அதை கடந்து போயிடலாம். இதை நினச்சி நீங்கள் எந்த ஒரு பயப்படவும் தேவையில்லை, எந்த ஒரு பயமும் தேவையில்லை, பதட்டமும் தேவையில்லை, எந்த ஒரு கலக்கமும் தேவையில்லை. அதனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காது, சிறு சிறு பாதிப்புகளை மட்டும் ஏற்படுத்தும். அதற்காக பயந்துடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதாவது சனி பகவானுடைய கோயிலான திருநள்ளாறுக்கு போய் சனி பகவானை பார்க்காம அந்த கோயிலில் போய் நீங்கள் குளத்தில் குளிச்சுட்டு மற்ற தெய்வங்களையெல்லாம் வழிபட்டுட்டு சனி பகவானை பார்க்காம அப்படியே வந்துடுங்க. இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லதை ஏற்படுத்தும். சனி பகவானை வணங்காமல் நீங்கள் வந்துடுங்க. வந்து இங்கே நீங்கள் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல பலன் தான் இந்த மீன ராசிக்காரர்கள் இருக்குது. அதனால் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இது இனி நல்லதாகவே நடக்கும். சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கும், அதையும் தாங்கக்கூடிய அளவுக்கு உங்கள் ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடலாம். நன்றி, வணக்கம்.
மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் அவரவர் சுய ஜாதகத்தில் சனியின் சுபத்துவம், பாவத்துவம், சூட்சமவலு, ஆட்சி, உச்சம், நீச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை, மறைவு ஸ்தானம், திக்பலம், வர்க்கோத்தமம் மற்றும் தசாபுக்தியின் காரக ஆதிபத்தியங்களை பொறுத்து மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கூடுதல் குறைவாக இருக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்கள், ஜோதிடத்தோட இன்னொரு பரிமாண வீடியோக்கள் வர காத்திருக்குது. நன்றி, வணக்கம்.